எல்லோரும் விரும்புவதைப் போல செல்வம் செழிக்க, புகழ் பெருக, குடும்பத்தோடு இன்பம் சூழ எல்லோருக்கும் உதவி செய்து வாழ்வாங்கு வாழ்ந்த வாழ்க்கை பெரியவர் வ உ சிதம்பரனாருடையது. அந்த பெருவாழ்க்கையிலிருந்துதான் மக்கள் பணி செய்தார் அந்த மாமனிதர். ஒரு நாள் கோரல் மில் தொழிலாளர்களை ஒன்றிணைத்து பேசிய உரைவீச்சைக் கண்டு அதிர்ந்தது காலனி ஆதிக்கம். ஆட்சியரிடம் வரச் சொல்லி அழைத்து காக்க வைத்தும் நிற்க வைத்தே பேசியும் அவமதித்தது. அன்று பேசவே கூடாது என்று தடுக்கப்பட்ட போதும் தடையை மீறி வீறு கொண்டு பேசிய பேச்சில் வெகுண்டெழுந்தனர் மக்கள். அச்சமுற்று ஆத்திரம் கொண்ட அரசு வ உ சியை கைது செய்து சிறையில் அடைத்தது. இந்திய வரலாற்றில் முதல் முறையாக ஒரு அரசியல் தலைவரின் கைதுக்காக கிளர்ந்தெழுந்தனர் பொதுமக்கள். அரசு அலுவலகங்கள், கட்டிடங்கள் தாக்கப்பட்டன, கொளுத்தப்பட்டன. மண்ணெண்ணெய் கிடங்கு எரியூட்டப்பட்டது. காவல் நிலையம் சூறையாடப்பட்டது. இந்நிகழ்வு திருநெல்வேலி எழுச்சி என வரலாற்றில் நிலைத்து நின்றுவிட்டது. இந்த நிலையில் தூத்துக்குடியிலிருந்து வ உ சியை பார்க்க நெல்லைக்கு வருகிறார் மகராசி மீனாட்சி அம்மாள். உறவினர் சண்முக சுந்தரம் பிள்ளை வீட்டில் தங்கி சிறையில் இருக்கும் சிதம்பரனாரை சந்திக்கிறார். வ உ சியின் மூத்த மகன் ஐந்து வயது உலகநாதன் தந்தையைப் போல் வீர முழக்கமிட்டு சிறுவர்களுடன் விளையாடுகிறான். உளவு பிரிவின் அதிகாரிகள் மீனாட்சி அம்மாளை தங்க வைத்தால் உங்களுக்கும் சிக்கலும் சிறைவாசமும் வரும் என அச்சுறுத்துகிறார்கள். சண்முக சுந்தரத்தின் மனைவி அச்சத்தில் மீனாட்சி அம்மாளிடம் கெஞ்சி கேட்டு வீட்டை விட்டு வெளியேறும்படி சொல்கிறார். மாலை மயங்கி இருள் கவியும் நேரம். இடுப்பில் ஒரு குழந்தையும் கையில் ஒரு குழந்தையும் பிடித்துக்கொண்டு எங்கு செல்வதென்று தெரியாமல் குலமாணிக்கபுரம் கோயிலில் குழந்தைகளோடு இரவை கழிக்கிறார் மீனாட்சி அம்மாள். அழகான பெருவாழ்க்கை வாழ்ந்த அவர் மனதில் அந்த நேரத்தில் என்ன ஓடியிருக்கும்? வரலாறு அதை பதிவு செய்திருக்கிறதா?